தாய் தமிழ் சொந்தங்களுக்கு மாலை வணக்கம். நேரம் கொடுக்கும்போது 2 நிமிஷம் தானா, ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன். நமது அருமை சகோதரி மாக்கி சீதாலட்சுமி அவர்களுக்கு ஓட்டு கேட்டு இந்த மண்ணிலே நமது அந்தன் Senthamizh Seeman அவர்கள் வந்து சூறாவளி பிரச்சாரம் செய்கிறார். மக்கள் சொல்லும்பொழுது நமது அருமை சகோதரி உண்மையாகவே இந்த மண்ணிலே ஜெயித்து விட்டார். சட்டமன்றத்திலே அவர் குரல் உண்மையாக ஒலிக்கப் போகிறது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆகவே இங்கே ஒரே ஒரு விஷயத்தை நான் பதிவு செய்கிறேன். குறைந்தளவு நேரம் இருக்கிறது. அருமை தம்பி ராஜீவ் காந்தி என்ற ஒரு பிக்காளி பைய இன்னைக்கு பேசியிருக்கான், அதுக்கு பேசித்தான் ஆகணும். கோச்சிடாதீங்க, நான் சொல்லேன்டான்னு சொல்ல மாட்டீங்க. அந்த பிக்காளி பையன் சொல்லியிருக்கான், அண்ணன் சீமானை வந்து துரோகின்னு சொல்லியிருக்கான். யார் துரோகி? எங்கது அண்ணன் Senthamizh Seeman துரோகியா? நம்ம கட்சியில நம்ம கூடவே இருந்து பதவி அனுபவிச்சு அண்ணங்கிட்ட இருந்து செல்வாக்கை பெற்று ஊடகம் மூலியமாக நற்பெயரை சம்பாதித்து வெளி உலகம் போய் தன் முகத்தை பெரிய அளவுக்கு வளர்த்து கொண்டு தன் முதுகிலே குத்திட்டு போனாயே வெக்கங்கிட்ட ராஜீவ் காந்தி, நீதாண்டா துரோகி. இதுங்க பதிவு பண்ணோம், முழுசா பதிவு பண்ணோம். என்ன ஒரு விஷயம் என்றால், அவருக்கு வந்து கிடைச்ச பதவி வெறியில வந்து பதவி சுகத்துல வந்து அவரு கண்ணு முன்னு தெரியாம ஆடிக்கிட்டு இருக்காரு. என்ன பேசுறோம்ன்றே தெரியாம பேசிக்கிட்டு இருக்காரு. ராஜீவ் காந்தி அவர்களே, உங்களுக்கு சுருக்கமா சொல்லிடுறேன், உங்க பதவி ஆசை இன்னும் 11 மாசம் தான். நீங்க விளையாடுறீங்க, கொஞ்சம் ஓரமா விளையாடுங்க. ரொம்ப பேசுனீங்கன்னாக்க நாங்க பேச ஆரம்பிச்சா உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா போயிடும். ஆகவே தாய் தமிழ் சொந்தங்களே, நமது அருமை சகோதரி படித்தவர் பண்பானவர் மாக்கி சீதாலட்சுமி அவர்களுக்கு ஒளிவாங்க சின்னத்திலே வாக்கு செலுத்துமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நேரம் குறைவாக உள்ளதால் நிறைய பேசணும் ஆசை இருக்கு, மனசு இருக்கு, நேரம் இல்லை. நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக ராஜ்மோகன் அவர்கள்.